வணக்கம் மக்களே, சாகித்ய அகாடமி புதிய வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து எயித்து பாஸ் அல்லது ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து பத்தொம்பது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதோட கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு குரோமில் போயிட்டு நியூ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாக ஒரு ரிசல்ட் வருங்க. இந்த ரிசல்ட்டை கிளிக் பண்ணி நீங்கள் இதில் போயிட்டு உங்களுக்கு தேவையான ஜாப் எல்லாமே இந்த சர்ச் பாக்ஸில் நீங்கள் தேடினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் என்ன ஜாப் நீங்கள் சர்ச் பண்ணுறீங்களோ அதில் சர்ச் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை நம்ம கொடுத்த போஸ்ட் இங்கே எல்லாமே இங்கே கேட்டகரி வாரியாக பிரிச்சும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதில் போயும் பார்த்துக்கலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்களை லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணாலும் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் கேட்டகரி எவ்வளோ, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப் லொக்கேஷனுங்க, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இருக்கும். இன்னும் வேறு என்ன வேகன்சிலாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் லாஸ்ட்டாக நீங்கள் ஸ்வைப் பண்ணி போயிடலாம். ஸோ இந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, அந்த அட்ரஸ் சேவ் பண்ணி வச்சுக்காங்க. அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பிடிஎஃப் கொடுத்துருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் கவுண்டிங் இருக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு இந்த மாதிரி காட்டுது, உங்களுக்கு இந்த இடத்துல கவுண்டிங் ஓடும். ஸோ இப்போ நான் அந்த பிடிஎஃப் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு பதினோரு பேஜஸ் இருக்குது. இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க என்னென்ன வேகன்சிலாம் இருக்குது அப்படின்னு. இதை ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இங்கே தான் தெளிவாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயோ இல்லை டெலிகிராமில் மெசேஜ் பண்ணால் நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ மறக்காமல் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டு இவங்க எப்படி அப்ளை பண்ணுங்க கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. ஓகே, நம்ம அந்த வீடியோ பிடிச்சி மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்காங்க.